Hello everyone, இன்றைக்கி வந்து புடலங்காய் கூட்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து புடலங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு, மஞ்சத்தூள். நம்ம இப்போ வந்து இது எல்லாத்தையுமே குக்கரில் வந்து போட்டு நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஏன்னா இது நாங்கள் வந்து குட்டீஸுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து குக்கரில் தேவையான அளவு தண்ணி, கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் மூடி போட்டு நம்ம இதை வந்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சிடலாம். இப்போ வந்து குக்கரில் போட்டு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து குக்கரில் வேகிற சமயம் நம்ம வந்து தேங்காய் வந்து நான் வந்து சில்லாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பூ வேணும்னாலும் பூவாக கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு அரை கப் போல் எடுத்துக்கோங்க. அது கூட பச்சை மிளகாயும் நான் வந்து ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கேன், ஒன்று சின்னதும் ஒன்று பெருசும். ஏன்னா நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து கொஞ்சம் காரம் தான் போட போகிறேன். ஸோ தேங்காயும் பச்சை மிளகாயும் நம்ம மிக்சியில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காயும் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. இப்போ வந்து நான் அந்த தேங்காயும் பச்சை மிளகாயும் வச்சு அரைச்சி நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வர்ற வரைக்கும் நல்லா தண்ணி விட்டு விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்க அந்த சமயத்தில் நம்ம தாளிக்கிற பொருளாக ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான எண்ணெய், அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் 2 எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சிச்சு உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தை வச்சு செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குக்கரில் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு ஆஃப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த மத்துன்னு சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து வச்சு நம்ம வந்து இப்படியே மேஷ் பண்ணலாம். நான் வந்து அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியோட சேர்த்தியே நான் வந்து மேஷ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து திரும்ப தாளித்து ஊற்றும் போது நமக்கு எப்படினாலும் தண்ணி தேவைப்படும் கொஞ்சம். அதனால இந்த தண்ணியோடய சேர்த்து வச்சுக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கேன். அதில் அப்படியே மேஷ் பண்ணும்போது அந்த கடலைப்பருப்பும் சேர்ந்து நல்லா மேஷ் ஆயிரும். இப்போ நான் கொஞ்சம் மேஷ் பண்ணிட்டேன். ஏன்னா இது நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஏற்கனவே. இப்போ நம்ம வந்து அதை வந்து நம்ம செய்யலாம். இப்போ வந்து அதுக்கு தாளிக்கிறதுக்கான பாத்திரம் வச்சிருச்சு. பாத்திரம் சூடானோன்னே அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா தாளிக்கணும். பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இது நல்லா பொரியுது. இந்த சமயத்தில் கருவேப்பிலையை இதில் போட்டுடலாம்.
போட்டுங்க. வெங்காயம் இருக்குது, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா எடுத்து வைக்க மாட்டாங்க, இல்லாட்டி குட்டீஸ் எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் இந்த புடலங்காயும் கடலைப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். சமயத்தில் வந்து இப்போ கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக மஞ்சத்தூள் வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருலாம். ஏன்னா நான் வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் தான் போட்டேன், அதனால் இப்போவும் லைட்டாக கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ போட்டாச்சு. உப்பு பார்த்துக்கோங்க, தேவையான அளவு சரியாக இருக்கான்னு. அதை வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் வெந்துடுச்சு. அந்த சமயத்தில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலரி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு நல்லா டேஸ்டியான புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து டேஸ்டியான புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம நல்லா வெள்ளை சாதம் அந்த மாதிரி ரசம் சாதம் அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். இதை வந்து நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். Thank you.